நீதிமொழிகள் இருபத்தி ஏழாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம் இப்படியாக சொல்கிறது, உன் ஆடுகளின் நிலைமையை நன்றாய் அறிந்து கொள், உன் மந்தைகளின் மேல் கவனமாயிரு. ஆடுகளை கவனித்து கொள்றது யாருடைய பொறுப்பு அப்படின்னா ஒரு மேய்ப்பனோட பொறுப்பு. இது எதை குறிக்குது அப்படின்னா ஒரு ஊழியக்காரர் தன் கொடுக்கப்பட்ட ஆடுகளாகிய ஆத்துமாக்களை கவனித்து கொள்றது தான் குறிக்குது. ஒவ்வொரு மேய்ப்பனும் தனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஆத்துமாக்களை கவனமுடன் காத்து கொள்ளணும். அவங்க மேல கரிசனை உள்ளவர்களா நம்ம காணப்படணும். நீங்க யோசிக்கலாம், இந்த வசனம் ஊழியக்காரங்களுக்கு மட்டும்தான் அப்படின்ட்டு. ஊழியக்காரங்களுக்கு மட்டும் இல்ல, இன்னைக்கு ஆண்டவர் நம்ம குடும்பத்துல கூட நம்மள ஒரு மேய்ப்பனா எழுப்பியிருக்கிறாரு. உங்க குடும்பத்துல யாரும் ரட்சிக்கப்படல, ஆனா நீங்க தான் ரட்சிக்கப்பட்டு ஏசப்பாவை அறிந்திருக்கிறீங்க அப்படின்னா ஆண்டவர் உங்க குடும்பத்துல உங்களை மேய்ப்பனா வச்சிருக்கிறாரு. உங்க குடும்பத்துல ஒரு ஆடு சிதறி போனா கூட, வழி தப்பி போனா கூட ஆண்டவர் உங்ககிட்ட தான் கணக்கு கேட்பாரு. ஏன்னா ஏசப்பா உங்க குடும்பத்தை கட்டி காக்க வேண்டிய பொறுப்பை உங்ககிட்ட கொடுத்திருக்கிறாரு. அந்த பொறுப்புல நம்ம உண்மை உள்ளவர்களா இருக்கணும். இன்னைக்கு நம்ம குடும்பத்துல ஒரு ஆடாகி ஒரு ஆத்மா வழி தப்பி போகுது அப்படின்னா நம்ம ஆண்டவர்கிட்ட போய் அவங்களுக்காக பரிந்து பேசி அவங்களோட ரட்சிப்புக்காக நம்ம ஜெபிக்கணும். அது மட்டும் இல்ல, இன்னைக்கு நம்ம குடும்பத்துல இல்ல ஊழியத்துல நம்ம அநேக ஆத்துமாக்களை பார்ப்போம். அந்த ஆத்துமாக்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை ப்ராப்ளம்னா நீங்க தான் திறப்புல நிக்கணும், நீங்க தான் உத்தரவாதம் எடுக்கணும். உங்க குடும்பத்துல யாராவது ரட்சிக்கப்படலை, ஏசப்பாவை அறிந்து கொள்ளல அப்படின்னா நீங்க தான் குடும்பத்திற்காக எழும்ப வேண்டிய மேய்ப்பர்கள். உங்க ஆடுகள் நிலைமையை நன்றாக அறிந்து கொள்ளுங்க. அவங்களுக்கு என்ன வேணும், என்ன தேவை, எப்படி இருக்கிறாங்கிறத நீங்க நன்றாக அறிந்து செயல்படுங்க. அது மட்டும் இல்ல, உங்க ஆடுகளுக்காக நீங்க ஜெபம் பண்ணுங்க. அது மட்டும் இல்ல, ஒவ்வொரு நிமிஷமும் கவனம் உள்ளவர்களா காணப்படுங்க.
ஏன்னா
பிசாசானவன் உங்களுக்கு கொடுத்திருக்கிற அந்த ஆத்துமாக்களாகிய அந்த ஆடுகளை அழிக்கும்படி நிற்பான். நீங்க கவனமுடன் விழிப்புடன் செயல்படும் போது ஏசப்பா உங்களையும் ஆசீர்வதிப்பார், உங்க குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பார்.
விசுவாசிங்க.
அற்புதங்களை எதிர்பாருங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆமேன்.